சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார். சார்
மாயா கேள்வி கேட்குறேன்.
பா இருப்பா நீ ஏன் இதோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
மேடம் சுருக்கமாக சுருக்கமாக சொல்லிடுறேன்.
ரெடியா sir?
Ready ready ready.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீட்டிற்காக அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கும் என்னோட சக ஆசிரியர்களுக்கும் எங்களோட ஒத்துழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், நாங்களாம் வந்து பிடி பிஆர்டின்ற எக்ஸாம், அதாவது ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடம் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற ஒரு பட்டதாரி ஆசிரியர். அந்த தேர்வினை வந்து பிப்ரவரி நான்காம் தேதி தமிழக அரசு நடத்தினாங்க. அதுக்கு முதல்ல நான் தமிழக அரசுக்கு வந்து எங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்வு வந்து நாங்கள் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு எழுதியிருக்கோம். இதற்கு முன்பு வந்து இந்த தேர்வு நடத்தப்படலை. இப்பதான் நியமன தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அதை கண்டக்ட் பண்ணாங்க. முதல் முறையா அந்த தேர்வு நடத்தப்பட்டது. நாங்கெல்லாம் எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லா வருடத்துலயுமே ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதினவங்க. அதை பாஸ் பண்ணவங்க எல்லாருமே கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வையும் எழுத சொல்லிட்டாங்க. அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு அதையுமே பாஸ் பண்ணிட்டோம். மூணாவதா அவங்கவுங்க மேஜர் ஒன்பது மேஜர் இருக்கும். ஒன்பது மேஜர்லயுமே நாங்க நியமன தேர்வு எழுதிட்டோம். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இது நம்மளோட கனவு, அந்த கனவு வந்து மெய்ப்படணும்னா அவங்க ஒருத்தவங்க எப்படி படிப்பாங்க யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு அரசு ஆசிரியர் ஆகணும் கனவு வந்து இங்க எங்க எல்லாரோட மனசுலயும் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு ஏஜ் பாத்தீங்கன்னா எந்த குறைவான ஏஜ் இருந்தா பரவாயில்ல, நாங்க வந்து ஆசிரியர் ஆகணும் கனவுலே பத்து வருடத்தை கடந்துட்டோம். முப்பது முப்பத்தஞ்சு வயதை காட்டிலும் நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதுல உள்ளவங்க தான் இங்க அதிகமான பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தான் சர்வீஸ் இருக்கும். அந்த குறைஞ்சபட்சம் அந்த சர்வீஸ் ஏஜும் நம்ம மாணவர்களோட நம்ம வந்து இருந்துடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு என்னன்னா அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ஆனுவல் பிளானர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு தான் கொடுத்திருந்தாங்க. அது எங்களுக்கு மிகுந்த ஒரு மன வேதனையை தான் கொடுத்துச்சு. ஏன்னா பதினோரு வருடத்திற்கு அப்புறம் நடத்தப்படுற தேர்வு இல்லையா, அதற்கான காலி பணியிடங்கள் பார்க்கும்போது கண்டிப்பா அதிகமா இருக்குது. மாண்புமிகு இயக்குனரே எங்களுக்கு சொல்லியிருக்காங்க காலி பணியிடங்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு. அதை நாங்க உயர்த்தி கொடுக்க தான் கோரிக்கைகளை நிறைய வச்சோம். அப்படி பாத்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது பணியிடங்கள் உயர்த்தினாங்க. ஆனா அந்த தொள்ளாயிரத்தி அறுபது பணியிடங்களும் பின்னடைவு பணியிடங்களாவே போயிடுச்சு. அப்ப இந்த கரண்ட் வேகன்சி அவங்க இன்க்ரீஸ் பண்ணாதனால அதிகமான மதிப்பெண் எடுத்த நாங்க வந்து இன்னைக்கு ஆசிரியர் கனவு வந்து நடக்குமோ நடக்காதுன்ற ஏக்கத்துல வெளியில நிக்கிறோம். இப்ப மாண்புமிகு இயக்குனரை போய் பார்த்துட்டு வந்தோம். அவங்கள்ட்ட எங்களுடைய கோரிக்கைகளை சொன்னோம். நாங்க இதற்கு முன்பு வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பல முறை சந்திச்சிருக்கோம். அவர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்கப்பா, கண்டிப்பா உங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிதித்துறை அமைச்சரை பார்த்திருக்கோம். மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவ்வளவு வேக்கன்ட்னு எங்களுக்கு வந்து சொன்னாங்கன்னா அதுக்கு நாங்க ஒப்புதல் கொடுப்போம்னு சொல்றாங்க. பள்ளிக்கல்வித்துறை செயலாளரை பார்த்திருக்கோம், முன்னாள் செயலாளரையும் பார்த்திருக்கோம், இப்போது உள்ள செயலாளரையும் பார்த்திருக்கோம். அவங்க எல்லாமே நாங்க இதை பத்தி பேசுறோம்னு சொல்லியிருக்கோம். எல்லாருமே வந்து நாங்க வந்து இந்த ஆறு மாத காலமா இந்த கோரிக்கையை மட்டுமே பண்ணிட்டே இருக்கிறோம். யாருக்கு போஸ்ட் பண்ணலாம், எவ்வளவு போஸ்ட் பண்ணலாம், மெயில் பண்ணலாம், பெட்டிஷன் கொடுக்கலாம், எந்த எம்பியை பார்க்கலாம், எம்எல்ஏவை பார்க்கலாம், அது எக்கச்சக்கமான கோரிக்கைகள் போயிட்டுங்க சார். மீடியாட்ட மட்டும் தான் கரெக்டா நாங்க கடைசியா வரல, நாங்க அங்கேயும் நாங்க வந்துட்டோம். ஏன்னா எல்லாமே ஆறு மாசமா பண்ணியாச்சு. ஆனா எங்களுக்கு அந்த மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் நாங்க எதிர்பார்க்கிற மாதிரி கரண்ட் வேகன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணல.
கரெக்ட், வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணல அப்படின்ற ஏன் நாங்க இந்த அளவுக்கு அழுத்தமா கேட்கிறோம்? வேகன்சி இருக்கு, அதற்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. இந்த மாவட்டம் விட்டு மாவட்ட ஆசிரியர் கலந்தாய்வு நடந்தது, இப்பதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனா என்இஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க ஏழாயிரத்துக்கு மேற்ப மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் காலியா இருக்கு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிஆர்டின்னு சொல்லுவாங்க, வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர், அதற்கான பணியிடங்களும் போதிய அளவுல இருக்குன்னு. எப்படி பார்த்தாலும் அந்த ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து அதிகமா தாங்க சார் இருக்கு. அதை தான் நாங்க நிவர்த்தி பண்ணி கொடுங்க, எங்களை நீங்க போடுங்கன்னு நாங்க கேட்கிறோம். அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு துறையில தமிழக அரசுடைய சாதனையை விளக்கி நிறைய அறிக்கை விட்டாங்க. அதுல அவங்க வந்து பெருமையா ஒண்ணு சொல்லியிருக்காங்க, நாங்க ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர்களை தற்காலிக ஆசிரியர்களா போட்டிருக்கோம். ஏன் சார் அந்த தற்காலிக ஆசிரியர்கள்? நீங்க ஒருவேளை கேட்கலாம், எக்ஸாம் வைக்கல, மாணவரோட நலன் வந்து பாதிக்கப்படும், கரெக்ட். அப்ப எக்ஸாம் வைக்கிறதுக்கு முன்னாடி தற்காலிக ஆசிரியர்கள் போட்டாங்க. இப்ப நாங்க எக்ஸாம் எழுதிட்டோம், ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதல, ஒண்ணுக்கு மூணு எக்ஸாம் எழுதியாச்சு, நல்ல மார்க் எடுத்திருக்கோம். அப்ப அந்த தற்காலிக ஆசிரியர்கள் வேணாம், அந்த இடத்துக்கு எங்க நிரந்தர ஆசிரியர்களை போடுங்க. நாங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஆசிரியர்களா இருக்கணும்ன்ற ஒரு கனவோட இருக்கிறதுனால நாங்க நல்ல மாணவர்களை உருவாக்குவோம், எங்களுக்கு அந்த தகுதி இருக்கு நாங்க நினைக்கிறோம். அதனால அந்த தற்காலிக ஆசிரியர்கள் டெம்பரரி டீச்சர்ஸ் போஸ்டிங்கை வந்து எடுத்துட்டு இப்ப நாங்க எக்ஸாம் எழுதிட்டு குவாலிஃபைடா இருக்கோம்ல, நல்ல மார்க் எடுத்துட்டு நாங்க குவாலிஃபைடா இருக்கிற எங்களுக்கு அந்த சான்ஸை வந்து கொடுக்கணும் தான் கேட்கிறோம். டெம்பரரி டீச்சர்ஸ் தேவையில்லை, நாங்க எக்ஸாம் எழுதிட்டோம். அப்ப எங்க காலி பணியிடங்களை வந்து உயர்த்தி கொடுத்தாலே அந்த பணியிடத்திற்கு நாங்க வந்துருவோம் சார். மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து சட்டமன்றத்துல கூட சொல்லியிருக்காங்க, நாங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள பத்தொன்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமா நாங்க நிரப்ப போறோம்னு. அந்த ஆசிரியர் பணியிடங்களை எங்களை வச்சு நிரப்பிடலாமே. இப்ப நாங்க குவாலிஃபைடா இருக்கிறோம், அதாவது பதினோரு வருடங்களுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸாம் நடத்திருக்காங்க. ரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறையோ இல்ல மூணு வருடத்துக்கு ஒரு முறை நடத்தினா கூட கேட்டிருக்க மாட்டோம், நாங்க அடுத்த எக்ஸாமுக்கு போயிருப்போம். பதினோரு வருடத்திற்கு அதுக்கப்புறம் நடத்த இந்த எக்ஸாம்ல அந்த பணியிடங்கள் வந்து வெறும் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, அது எங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அதுதான் நாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்வது வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணுங்க, வேகன்சி நாங்க நிறையவே இருக்குன்னு கவர்மெண்ட்லேயே சொல்றாங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், மாணவரோட நலன் வந்து மேம்படும். தமிழ்நாடு முழுவதும் எங்க பார்த்தாலும் போராட்டங்கள், ஆசிரியர்கள் இல்ல, பெற்றோர்கள் போராட்டம் பண்றாங்க, இல்லைன்னா வந்து மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க. இதை ஊடகத்தை நீங்களே எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க, நாங்க நிறைய சேனல்ஸ்ல பாக்குறோம். அப்ப ஒரு பெற்றோரோட தவிப்பு என்ன இருக்கும், நல்ல தரமான ஆசிரியர்கள் வேணும் தானே சார் நினைப்பாங்க. நூறு பேருக்கு ஒரு ஆசிரியர்களா போடுறாங்க. அப்ப நாங்க காலியா இருக்கிறோம், எங்களுடைய பணியிடங்கள் எண்ணிக்கை உயர்த்தி போது ஒரு தரமான ஆசிரியர்களா இருப்போம் தான் கேட்கிறோம்.
எடுத்துங்க. என்ன
இப்ப நான் கடைசியா சொல்ல விரும்புறது என்னன்னா, நாங்க ஊடக நண்பர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்க கோரிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறோம். நாங்க எல்லா முயற்சியும் எடுத்துட்டோம். இதை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இதை ஒரு என்ன சொல்றதுன்னா, அவங்க வந்து இதை ஒரு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுன்றதை வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில வந்து ஒரு ஆடண்டமோ ஒரு பிரஸ் நியூஸோ எங்களுக்கு வெளியிட்டு இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடங்களை பிஆர்டி பிடி பிஆர்டியோட பணியிடங்களை வந்து உயர்த்தி, அதாவது அவங்களால முடிஞ்ச ஒரு அதிகபட்ச காலி பணியிடங்களை வந்து உயர்த்தி எங்க வாழ்க்கையில வந்து ஒளி சேர்க்கணும், எங்க வாழ்வு இருளான வாழ்க்கையில வந்து ஒளியேற்றணும்னு நாங்க மிக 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 தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் சார். இது நடக்கும் அப்படின்னு இந்த நம்பிக்கையில தான் நாங்க பிரஸ் மீட் கொடுக்குறோம். நாங்க சீக்கிரமாவே ஒரு அரசு ஆசிரியர்களா ஆயிடுவோன்ற நம்பிக்கையில தான் உங்கள்ட்ட நாங்க இதை ஒப்படைச்சிட்டோம். ஆஹ் இனிமேட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களும் இந்த நியூஸை பாக்குறாங்கன்னா தயவு செஞ்சு எங்களோட பணியிடங்களை வந்து உயர்த்தி கொடுக்கணும்னு நாங்க எல்லாரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
சார், எங்களுக்கு பெருசா நடவடிக்கைன்னு இல்லைங்க சார். எங்களுக்கு நம்பிக்கை தாங்க சார். இப்போ இன்னொரு எக்ஸாம்ல அவங்க கண்டக்ட் பண்ண வேணாம். அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டோட முடிச்சிருவோம், நாங்கள் அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் எங்க காதுல வருது. நாங்க கேட்கறது, நீங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை எக்ஸாம் நடத்துனா நாங்க அதெல்லாம் அப்பப்போ போயிருப்போம். நீங்க பதினோரு வருடம்.